ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ட்ராயிங் வரைஞ்சது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது என் தம்பி வரைஞ்சான். ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் மயில். அடுத்து வந்து இங்கே ஒரு குட்டி வீடு. அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இதுதான் கடல். நாங்கள் கடல் ஓரத்தில் இருக்கனால இங்கே பாருங்கள் கடலே வரைஞ்சி வச்சுருக்கான். சூரியன் வந்து எவ்வளோ பிரைட்டாக அப்படியே தெரியுது பாருங்கள். வானம்லாம் மேகம்லாம் அப்படியே போயிட்டே இருக்குங்க. அடுத்து இது வந்து நான் வரைஞ்சேன். இதை பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் பெரிய வீடாக இருக்குது, ஒரு கார்டன் இருக்குது, மலைப்பகுதிகள் இருக்குது, வானங்கள்லாம் போகுது, மேகங்கள்லாம் போகுது, ட்ரீஸ் இருக்குது, அந்த ட்ரீயில் ஊஞ்சல் இருக்குது. பாருங்கள், காக்காலாம் பறக்குது. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்து இது வந்து நான் எங்கள் ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு வரைஞ்சேன். இது வந்து திருமலை நாயக்கர் அரண்மனை. இது வந்து மதுரையில் அமைஞ்சுள்ளதா. இது எங்கள் புக்கில் கொடுத்துருந்தாங்க, அதை பார்த்து வரைஞ்சேன். பாருங்கள், இதை பிடிச்சிருந்துச்சாலும் லைக் பண்ணுங்கள் ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.